மேட்டு லட்சுமி நாயக்கன்பாளையம் வாழ் பொதுமக்களே, இதோ கோவை பாராளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் சிங்கை ஜி ராமச்சந்திரன் வேட்பாளர் அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே ஜெயிக்க வைக்க வேண்டும். இரட்டை இலை அண்ணா சின்னம் இரட்டை இலை. இதோ வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். கோவை பாராளுமன்ற தொகுதியிலே சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு இதோ நம்ம எம்எல்ஏ கந்தசாமன் வராரு. எல்லாரும் இரட்டை இலை சின்னத்திலே ஓட்டு போடுங்க. மேட்டு லட்சுமி நாயக்கன்பாளையம் வாழ் பொதுமக்களே, கோவை பாராளுமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு நமது வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு வாக்கு சேகரிக்க நமது எம்எல்ஏ கந்தசாமி அண்ணன் அவர்களும் நமது ஒன்றிய செயலாளர் அப்புசாமி அண்ணன் அவர்களும் உடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவரும் உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலையில அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
கொல்லா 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 வா கொல்லா போலாம்.
சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வென்ற சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நமது கோவை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உங்களை நேரடியாக சந்தித்து முகத்திற்கும் முகம் பார்த்து உங்களுடைய பொன்னான பேராதரவை கேட்டு இதோ இந்த பாதை வழியாக வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான பேராதரவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வென்ற சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் இதோ இந்த பாதை வழியாக கரத்தோடு இணையத்தோடு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகள்.
தான். பட்டாசு அடிக்கிறவங்களும் பேசணுமா? அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை சார்பிலே அஇஅதிமுக
நிறுத்திட்டாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் திட்ட வேலை செய்யறவங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. தாய்மார்களே யோசிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலாம் கேஸ் முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா தான் இருந்தது. இன்னைக்கு ஆயிரம் ரூபா விலை விற்கிது. கேஸை புக் பண்ணிடுறோம், அது வரும்போது நம்ம காசு இல்லாம பக்கத்து வீட்டுல போய் அக்கா கேஸ் வந்துருச்சு ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்கான்னு கேட்கற நிலைமையில நம்ம நிலைமை இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஆளுகிறவர்கள் நல்லா இருந்தாதான் மழை மாறியே இந்த பகுதி மக்கள் எப்பொழுதுமே வேக்கானமானவங்க. ரெட்டலை ஓட்டு போட்டு சிங்கை ராமச்சந்திரனை தேர்ந்தெடுங்க. நம்ம வீட்டு பையன் ஏதாவது வேணா போய் கேட்கலாம். வெளியூர்காரங்களை நம்பி ஓட்டு போட்டுட்டு நம்ம யாருக்கிட்டமா போய் கேட்கறது? அதை போலவே இந்த தம்பியும் ரொம்ப மிக எளிமையான நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு தம்பி. அதனால நீங்க ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. நானும் உங்க பக்கம் தீர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாய்மார்களே மறந்துடாதீங்க.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருளாசியுடன் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைவருக்கும் சிறப்பான வரவேற்பை கொடுத்து வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று ஐடிவியினுடைய மாநில தலைவர் அண்ணன் சி சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள். அன்பு தாய்மார்களோடு கொரோனா காலத்திலே தமிழர்களுக்கு அற்புதமான பரிசு பொருட்களை ஒரு மாதத்திற்குரிய அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை மற்றும் அனைத்து பொருட்கள் அடங்கிய குழுவை கொடுத்து.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு கோவை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளராக எடப்பாடியார் அவர்கள் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களின் பரிந்துரையில அறிவிச்சிருக்காரு. வர பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பா ரெட்டல சார்பா ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. எட்ட நிண்ட சிம்பிள் உண்டாரா அதே மாதிரிதான் ஒன்று வச்சுட்டு என்ன நாலு மொழியில் என்ன மொழியில் அவங்க பேசினாலும் பேசலாம். நீங்க இந்த ஏரியாவை சேர்ந்தவர்கள் எப்படி எளிமையான சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அண்ணா இருக்காரோ அதே மத்திய அரசு திட்டங்கள் இருந்தாலும் உடனே பெற்று தர வேண்டியது என்னுடைய கடமை என்று கூறி நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெரு வாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நான்
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது. நன்கு கற்று தேர்ந்த மனிதர். எம்பியா சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பழைய ஆட்களே பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் மாறி புதிய இளைஞர் அரசியலுக்கு வருகிறார். இந்த இளைஞருக்கு உங்களுடைய வாக்குகளை இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே கொடுக்கணும். ராமச்சந்திரன் அவர்களும் அதுபோல மக்கள் பணி ஆற்றுவார். எனவே அன்பான பெரியோர்கள், நீங்க வாக்களிக்கிறது மட்டுமில்ல, கட்டாயமா எல்லாத்துக்கிட்டையும் எடுத்து சொல்லி வாக்குகளை வாங்கி கொடுக்கணும். மறந்துடாதீங்கம்மா.
ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் என்கிற இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சரும் சிந்திக்காத அந்த மாபெரும் வாய்ப்பை கொண்டு வந்து கொடுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் என்பதை மறந்துவிடக் கூடாது. உண்மையா இல்லைங்களா? அப்ப அன்பான மக்கள் இதையெல்லாம் யோசிச்சு பார்த்து எல்லா பொருட்களையும் விலையும் ஏற்றி இருக்கிற திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்க வேண்டும் என்றால் நாம் மறக்காமல் நம்முடைய
சட்டமன்றத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அனைத்திந்திய நமது மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆசியை பெற்ற வெற்றி வேட்பாளர், மாண்புமிகு அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணனுடைய ஆதரவை பெற்ற வெற்றி வேட்பாளர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் நமது பாசத்திற்குரிய இளைமை எம்எல்ஏ அண்ணன் V P Kandasamy B A M L A அவர்களுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர், சுல்தான்பேட்டை மேற்கொன்றிய செயலாளர் அண்ணன் அப்புசாமி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர், குறித்த நமது வெற்றி வேட்பாளர் வருகை தந்திருக்கின்றார்கள். அன்பு தாய்மார்களே, அவர்களோடு நமது சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய செயலாளரும் உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று வெற்றி வேட்பாளர் அற்புதமான.
கடத்தல் என்று ஆட்சியிலே இருக்கின்ற இளைஞர்களெல்லாம் பாழ்படுத்தக்கூடிய இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால், இருக்கின்ற விடியா திமுக அரசுக்கு ஆட்சியை முடிவு கட்ட வேண்டும் என்றால், அதேபோல தாலிக்கு தங்கம் கொடுத்த இந்த திட்டத்தை நிறைவேற்றிய ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால், வருகின்ற பத்தாம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், புரட்சித் தலைவர் அம்மா வென்றெடுத்த சின்னம், என்றென்றும் விவசாய பெருங்குடி மக்களும் இங்கிற நெசவாளர் பெருங்குடி வாக்களிக்கின்ற இரட்டை இலை சின்னத்திலே பெரும்பாலான வாக்கு விகிதத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை வருங்கால நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் உங்கள் முன் இப்பொழுது வாக்கு சேகரித்து பேசுவார்கள்.
எடப்பாடியார் அவர்கள் நல்லாசியுடனும், கொங்கு மண்டல தளபதி எஸ் பி வேலுமணி அவர்கள் நல்லாசியுடனும், இந்த மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அண்ணன் அவர்கள் நல்லாசியுடனும், உங்கள் அனைவரின் நல்லாசியுடனும் வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்க நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்திலே ஒரு முப்பத்தாறு வயதான இளைஞரான எனக்கு சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு அஇஅதிமுக சார்பில் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
குமார், விஸ்வநாதன், முத்துவேல், சாவித்திரி உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் நன்றி. நமது ஒன்றிய குழு உறுப்பினரும் ஒன்றிய செயலாளருமான இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய உதவிய அவருக்கும் நன்றி கூறி, நமது சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொல்லிக்கொண்டு எதிரிகள் பிரம்மாண்டத்தை உருவாக்குவார்கள், அதை நம்பாதீர்கள். ஓட்டு போடுறவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல இல்ல, டிவி விளம்பரத்தில் இல்ல. எத்தனை எதிரிகள் வந்தாலும் இந்த ஊராட்சியை ஒன்றும் அசைக்க முடியாது. எப்பொழுதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டையாக இருக்கும் என்று மீண்டும் பத்தொன்பதாம் தேதி காலையில் முதல் ஓட்டு எல்லாம்.
அனைத்துமே இரட்டை இலைக்கு விட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து நேரம் கருதி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவருடைய ஆசையோடு, இதற்கெல்லாம் மேலாக இளைய வந்திருக்கின்ற அத்தனை பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞருடைய ஆசையோடு உங்களை எல்லாம் நேரிலே சந்திக்க வந்திருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய ராமச்சந்திரன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னமாம், அம்மா வென்றெடுத்த சின்னம், என்றென்றும் இளைய வந்திருக்கின்ற வேட்பு வாக்களிக்கிற சின்னம் இரண்டிலை சின்னம். இளையவளம் என்றென்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எஃகுக்கோட்டை என்று நியமித்த கோர் சட்டமன்ற தேர்தலில் எனக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்த ஊராட்சி என்றால் அது இடையவளம் ஊராட்சி. புரட்சித் தலைவர் எப்பொழுது இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து இறுதி வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட எஃகுக்கோட்டையாக விளங்குகின்ற ஊராட்சி என்றால் இளையவளையம் ஊராட்சி. ஏனென்று கேட்டால் நாங்கள் மக்கள் பணி செய்யக்கூடியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவரானாலும் சரி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரானாலும் சரி, ஒன்றிய குழு உறுப்பினரானாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் நான் இருந்தாலும் சரி, அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆனாலும் இடையிலே நீங்கள் வைக்கின்ற கோரிக்கையை உடனடியாக நாங்கள் நிறைவே நிறைவேற்றிக் கொடுக்கின்ற அளவுக்கு நம்முடைய இயக்கத்திலே நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே நூறு நாள் வேலை கொடுத்தாங்க. இது வரைக்கும் மூணு மாதம் மூணு மாசம் ஆயிடுச்சு. யாருக்குமே நூறு நாள் வேலை இல்லை. இப்ப மூணு மாசம் வேலையும் இல்லை, கொடுத்த சம்பளம் இல்லை. அதே போல இங்க இருக்கின்ற பகுதியில பார்க்கும்போது இருக்கின்ற மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, இது போல பல வரிகளை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, எங்கு வாச்சாலும் கஞ்சா விற்கிறது, அபினி விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, அதே போல போதைப் பொருட்கள் விற்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவல ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இருக்கின்ற ஒரு லோடு மண்ணு நீங்க வேணும்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கொடுத்தா தான் ஒரு லோடு மண்ணு நீங்க கட்டுத்தரைக்கு வாங்க முடியும். இது போல மக்கள் விரோத அரசாக இருந்து கொண்டிருக்கின்ற அரசுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை எப்படி இதுவரை பதிவிட்டீர்களோ அதே போல அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்களை புரட்சி தலைவர் வென்றெடுத்த சின்னம் இடையளவு மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்த வாக்குகளை அளிக்கின்ற வெற்றி சின்னமாம் இரட்டை சின்னத்தை பதிவிட்டு உங்களுடைய பெருவாரியான வாக்குகளை வெற்றி பெற செய்தால் ராமச்சந்திரன் அவர்களும் என்னோடு சேர்ந்து இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவரோடு சேர்ந்து ஒன்றிய குழு உறுப்பினரோடு சேர்ந்து நம்ம அப்புசாமியோடு சேர்ந்து இருக்கின்ற உங்கள் அனைவரோடு சேர்ந்து மக்கள் பணி ஆற்றுவதிலே ஒரு வல்லவர், நல்லவர், படித்தவர், பண்பாளர். அவருடைய அப்பா ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுப்புலட்சுமி ஆறுமுகம் அவர்களுக்கும், அதே போல ஆறுமுகம் அவர்களுக்கும், அதே போல இங்கிருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலர் ஆறுமுகம் அவர்களுக்கும், ஆயிரபாடி அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு அவர்களுக்கும், அண்ணன் கோபாலசாமி அவர்களுக்கும், பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், அதே மாதிரி திருலோகச்சந்திரன் அவர்களுக்கும், ராமராஜ் அவர்களுக்கும், பழனிசாமி ஜெகநாதன் அவர்களுக்கும்.
எழுச்சியோடு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியோடும் பெண்கள் இத்தனை பேர் இருக்கீங்க. ஆணாதிக்கம் படித்த அரசியலே தனி ஒரு பெண்மணியாக சிங்க பெண்ணாக இருந்து இந்திய அரசியல் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் ரெட்டலை சின்னத்தில் அஇஅதிமுக சிற்ப சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு நீங்க கோட்டை, இது எந்த மாற்று கருத்து கிடையாது. மூணு வருஷமா ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல திமுக. இல்ல பத்து வருஷம் மோடி இருந்தா நமக்கு பத்து பைசா பிரயோஜனம் இருந்துச்சா?
மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், மக்கள் இயக்கமான ஏழை எளிய மக்களின் இயக்கமான நடுத்தர மக்களின் இயக்கமான மடிக்கணினி, சைக்கிள், தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, ஸ்கூட்டி, மானிய விலையில் ஸ்கூட்டி, அம்மா உணவகம், அம்மா மினி கிளினிக், அம்மா உப்பு, அம்மா தண்ணீர், அம்மா மருந்தகம், அது மட்டுமா ஓஏபி பென்ஷன், விதவைகள் பென்ஷன், மினி கிளினிக் சொல்றது, இந்த மாதிரி பட்டியலிடக்கூடிய அத்தனை திட்டங்களையும் அடித்தட்டு மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு கொடுத்த இயக்கத்தின் வெற்றி வேட்பாளராகிய எனக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்க எல்லாரும் வெற்றி பெற செய்யணும்னு இந்த ஊருக்காரனா, இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிறவனா உரிமையோடு கேட்டுக்கிறேன். எல்லாம் செய்வீங்களா?
ஆண்குள்ளம் கொண்ட பெரிய வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களுடைய பொன்னான பேராதரவை கேட்டு கோவை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் இருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய வாக்காள பெருங்குடி மக்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வென்ற சின்னமான
சந்தன படையில தூவி கொடுக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய இருக்கும் திசை நோக்கி வணங்கி, வாழும் காலத்தை வரலாறு படைத்த தமிழகத்துடைய தங்கத்தாரை புரட்சி தலைவி அம்மா அவருடைய இருக்கும் திசை நோக்கி வணங்கி, விவசாயிகளுடைய விடிவெள்ளி, ஏழைகளுடைய குடிமராமத்து நாயகன் அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்கவும் கோவை மாவட்டத்துடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்டையாக வைத்திருக்கும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் முன்னாள் அமைச்சர் கழக தலைமை செயலாளர் அண்ணன் எஸ் பி வேலுமணியுடைய ஆணைக்கிணங்கவும் இன்று அண்ணன் எஸ் பி வேலுமணியுடைய ஆசியோடும் எடப்பாடியுடைய ஆசியோடும் கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இங்கு
என்றால் அது பெரிய கோயிலை கிராமம் என்பதை நேரத்தில் பெருமையோடு சொல்லிக் கொண்ட கடைபிடிக்கின்றோம். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்கு விகிதத்தில் என்னை வெற்றி பெற செய்த கிராமம் என்றால் அது பெரிய கோயில் கிராமம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கின்றோம். அந்த வகையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆசையோடு, புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசையோடு, அந்த எடப்பாடியுடைய ஆசையோடு, அந்த எஸ் பி வேலுடைய ஆசையோடு, உங்களை உங்களுடைய அத்தனை பேருடைய ஆசையோடு உங்களை எல்லாம் நேரிலே சந்திக்க வெற்றி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை உங்களை நம்பித்தான் பெற்றிருக்கிறார்கள். எனவே எப்பொழுதும் வெற்றி சின்னமாக இரட்டை சின்ன பெருவாரியான வாக்கு விகிதத்தை வெற்றி பெற செய்கின்ற பெரிய கோயில் கிராமமே ஒட்டுமொத்த வரவேற்பை கொடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மன்ற தலைவரோடு சேர்ந்து இருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் முன்னாள் வைஸ் சேர்மன் மற்றும் இங்கிருக்கின்ற வார்டு கழக செயலாளர்கள், இருக்கின்ற தாய்மார்கள்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு, கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியோடும், கொங்கு மண்டல தளபதி எஸ் பி வேலுமணி அவர்களின் நல்லாசியோடும், நமது மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கந்தசாமி அண்ணன் அவர்களின் நல்லாசியோடும், சத்தமும் உத்வேகத்தையும் பார்த்தா இன்னும் ஐம்பது பாயிண்ட்ல போய் பேசணும்னு தோணுது. அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சுருக்கமா சொல்லிடுறேன். இதே மாதிரி ஏழு இடத்துல நின்று இருக்காங்க, பத்து மணிக்குள்ள முடிக்கணும். வர்ற பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சார்பில் போட்டியிடுவதற்கு கட்சி சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு. எப்படி கந்தசாமி அண்ணனை எளிமையா நீங்க அணுகலாமோ அதே மாதிரி என் போன் நம்பருக்கு யாரு வேணா எப்ப வேணா கூப்பிடலாம், நான் எடுப்பேன், கால் ரிட்டர்ன் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதேனும் நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களின் ஒருவனாக வந்து நின்று மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் இங்கிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனோடு இணைந்து பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். அது மட்டுமல்ல, யார் பிரதமரா இருந்தாலும் சரி, I don't care. நமது மண், நமது மக்கள், நமது உரிமை, நமக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் போராடி கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பேன். எனவே மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நல்லா செய்வீங்களாக்கா? அண்ணா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வாரத்தில்.
பேச வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த பகுதியில வேட்பாளர் வர வேண்டியதில்லை, பேச வேண்டியதில்லை. ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. பாலிடிக்ஸ் ரங்கநாதன் அவர்கள் சிறப்பான ஏற்பாடு, அருமையான ஏற்பாடு பண்ணியிருந்த அவர் கூட ஏற்பாடு பண்ணியிருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து Babu, Jayaraj, Kavitha Mani, Sivaraj, Shanmugam, Dandapani, K M Manickam, Selvaraj, Selvi, Ranganathan, Saraswathi, Sangeetha, Nandagopal உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை சொல்லி ஒரே வரியில சொல்லிடுறேன். இங்க வந்து அனைவருக்கும் அப்ப பட்டாசு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா தம்பி. திமுக சார்பா ஒரு முப்பத்தாறு வயது இளைஞர் நிறுத்தி வச்சிருக்காங்க. வர்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல். உங்களை எல்லாம் நம்பிதான் நாங்க களத்துல நிக்கிறோம். மத்திய அரசுல பிரதமர் யார் இருந்தாலும் சரி, இந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை நமது மண், நமது மக்கள், நமது உரிமை என்று பாராளுமன்றத்தில் உங்களது குரலாக ஒலித்து போராடி உங்களுக்கு தேவையான, இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து நல்ல திட்டங்களையும் உறுதியாக வந்து பெற்றுக் கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களிடம் கொடுக்க ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, கந்தசாமி என்ன மாதிரி எப்ப வேணா நீங்க என்ன கூப்பிடலாம். எளிமையான வேட்பாளர், நீங்க போன் பண்ணா அட்டன் பண்ணி உங்களோட ஒருவனாக இருந்து உங்கள் குறை நிறைகளில் பங்கேற்பேன். இங்கு எம்எல்ஏவா இருக்கிற கந்தசாமி என்ன, நான் எம்பி ஆனா மத்திய மாநிலமும் சேர்ந்து இந்த இடத்திலே பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தேவைகளையும் ஒன்றாக செய்வோம் என்றதை கூறி வாக்களிப்பீர். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. నా దగ్గర చెప్పండి, నేను వచ్చి మీ ప్రాబ్లం అన్ని తీర్చి పెట్టాను. పారాళమండలం మీకోసం మాట్లాడానని చెప్పేసి மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், மக்கள் இயக்கமான புரட்சி தலைவர் இயக்கமான புரட்சி தலைவர் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக எனக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.